ஏற்றத்தாழ்வுகள் இஸ்லாத்தில் இல்லை. சகோதரர்களே கவனமாக புரியுங்க. கருப்பர் வெள்ளையர் இல்லை, அதாவது பணக்காரன் ஏழை இல்லை. ஹஜ்ஜத்தில் வதால ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, என் காலுக்கு கீழ் போட்டு மிதிக்கிறேன் என்றாங்க. சுப்ஹானல்லாஹ். அந்த உரையை திரும்பி திரும்பி படிச்சு பாருங்க. பெருமானுடைய உரையை திரும்பி திரும்பி படிச்சு பாருங்க. பெருமானார் பேசுற நேரம் ஒரு ரொம்ப குரல் வளம் உள்ள ஒரு ஆள் தான் முன்னாடி நிக்கிறாரு. அவர் ரொம்ப சத்தமா சொல்ல, பின்னாடி உள்ளவங்க கேட்க, சத்தமா சொல்ல லாஸ்ட் வரைக்கும் உரை போகுது. இவங்க சொல்ல சுபஹானல்லாஹ், அதெல்லாம் உலகம் எங்கும். இன்றைக்குள்ள ஜோ பைடன் பேசுறத கூட மீடியாவுக்கு வந்துரும், நாளைக்கு அழிஞ்சு போயிரும். பெருமானார் பேசினதை எழுதிக்கோங்கன்னு சொன்ன உரை நிஜமா எழுதினது இன்றைக்கு வரைக்கும் நிக்குது. ஹஜ்ஜத்தில் அந்த உரை அப்படியே ஒவ்வொரு துளி துளியா பெருமானார் எப்படி பேசினாங்கன்னு இருக்குது. திரும்பி பாருங்க. திரும்ப திரும்ப அதுல மக்களுடைய மானத்தை பத்தி ரசூலுல்லாஹ் நிறைய பேசினாங்க. அந்த வசியத்தை நம்ம ஏற்றுக்கொள்ளணும். அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, எந்த அளவுக்கு அரபிகள் மாறினாங்கன்னா மானபங்கப்படுத்துறது நின்றே போச்சு. ஒரு தடவை பிலால் ரலியல்லாஹு அவர்களுக்கும் இன்னொரு தோழர் அவருக்கு என்ன பண்ணாங்க, ஒரு சின்ன வாக்குவாதம் நேரம் அவருக்கு வந்து கோபத்துல சொல்லிட்டாரு, எப்புன்னு சவுதா, ஏ கருப்பீட மகனேன்ட்டாரு. அவங்க உம்மா கருப்பு, அதனால இவங்க என்ன பண்ணிட்டாரு, ஏ கருப்பிட மகனேன்ட்டாரு. கருப்பிட மகன்னா இது அவமானம், ஏன்னா பட்ட பேர் மாதிரி. பிலால் ரலியல்லாஹு போறாங்க கவலையோட போய், யார சொல்லலாம், எனக்கு கருப்பி மகன்ட்டாரு, பாருங்களேன் இந்த மாதிரி பண்ணிட்டாரு. அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூப்பிட்டாங்க, இன்னைக்கு எம்ரவும் ஃபீக்க ஜாஹிலியா, ஜாஹிலிய காலம் இன்னும் ஜாஹிலியத்து பண்பு இன்னும் இருக்குப்பா உங்கள்ட்ட, இன்னும் ஜாஹிலியத்து மிஞ்சிருக்குது, இந்த மாதிரி பேசாதீங்க. சொன்னா என்ன சொல்லும்னு நினைக்கிறீங்க? நான் பிலால் ரலியல்லாஹு யாருன்னு தெரியுமா உங்களுக்கு? அடிமை என்பது நீங்க இன்றைக்கு நான் இப்படி பேசினா அதை அடிமையை நீங்க புரியணுமா இருந்தா வரலாறு நீங்க படிக்கணும். அடிமைண்டா இந்த மைக்குக்கு அதுக்கு ஒரு உணர்வும் இல்லை, நான் பேசிட்டே இருக்கலாம், எதுவும் பண்ணலாம். இது மைக். இந்த வாஷிங் மிஷினை போட்டீங்கன்னா வீட்டுல 24 மணித்தியால வாஷிங் மிஷின் என்ன பண்ணலாம், போட்டு துவைக்கலாம். அடிமைண்டா அதை மாதிரிதான். ஒரு மனுஷன் உங்களை மாதிரி நரம்புள்ள மனுஷன் அபசன்னா எத்தியோப்பியால இருந்து எடுத்துட்டு வருவாங்க. எப்படி போன் விலை போகுமோ, மைக்கு விற்பாங்களோ, தேங்காய் விற்பாங்களோ, இவன் என்ன விலைன்னு கேட்பாங்க. ஒரு ஆள் விலை கொடுத்து வாங்கிட்டு போயிடுவாரு. வாங்கிட்டு போனா இந்த ஆளுக்கு கல்யாணம் முடிக்க இயலாது. அவன் நினைச்சா சாப்பாடு கொடுப்பான், நினைச்சா மிதிப்பான். பாலைவனத்து மண்ணில போட்டு மிதிச்சாலும் எவனும் கேட்க கூடாது. ஏன் ஆள், நான் எதுவும் பண்ணுவேன், ஹியூமன் ரைட்ஸ் இல்ல, போலீஸ் இல்ல, யாரும் பிடிச்சு போட மாட்டாங்க. அடிச்சா அடி, பார்த்துட்டு போகணுமே தவிர ஏன் அடிமை, நான் வாங்கி இருக்கிறேன்பா, நான் வாங்கின மெஷின் மாதிரி. இப்ப புரியுதா அவங்களுக்கு? ஆன்மா எந்த ஒண்ணும் சுக ஒண்ணுமே பண்ணிடாது. அந்த பொம்பளைய கல்யாணம் பண்ணி என்ன கல்யாணம் ஒண்ணும் பண்ணிடாது. சாவுற வரைக்கும் இரி, சாப்பாடு தருவம் வாழ்ந்துட்டு இரி. இவன் சாவக்கூடாதுன்றதுக்கு சாப்பாடு கிடைக்கும், செத்து போனா வேற எடுக்க இயலாது.
அதுக்கு சாப்பாடு கொடுப்பானே தவிர இந்த மாதிரி பயங்கரமான ஒரு காலம். அந்த நேரத்துல ஒரு கல்வை அல்லாஹ் தேர்ந்தெடுத்தான். அவர் கருப்பா வெள்ளையான்னு அல்லாஹ் பார்க்கல, அவர் எங்க எந்த நாடுன்னு பார்க்கல, அவர் எவ்வளவு ஏழைன்னு அல்லாஹ் பார்க்கல. அவர் கல்புல ரசூலுல்லாஹ் சொன்னது போய் சேர்ந்துட்டு இப்ப அவன் எஜமானன் மணல்ல பெரட்டுற நேரம், கடுமையான சூடுல நடக்க கஷ்டம்ன்றோம், பாலைவனத்து மண்ணுல நடக்கவே கஷ்டம், அந்த முதுக போட்டு பெரட்டினா அப்படி இருக்கும் சுடு மணல்ல. அவர் அப்பெல்லாம் அல்லாஹ்வுக்கு கேட்க சொல்றாரு அகது. மைக்ல சொல்லி அல்லாஹ் கேட்க தேவையில்ல, அகதுன்னு சொன்னா அல்லாஹ் கேட்டுரும். அல்லாஹ் ஒருவன் தான், அல்லாஹ் ரெண்டு இல்ல, அல்லாஹ் நாலு இல்ல, அல்லாஹ் ஒன்றுதான்றாரு. சொல்ல சொல்ல பெரட்டுறான். என்ன அடிமை, எதுவும் பேச இயலாது, யாருக்கும் பேச இயலாது. பிற்காலத்துல இவர் அபூபக்கர் அவங்க விலை கொடுத்து வாங்குறாங்க, சுதந்திரமாக்கிட்டாங்க. பிலால், இப்ப இதுக்கு மேல நான் வாங்கினதுக்கு பிறகு என் வீட்டுக்கு வந்து உடுப்பு கழுவி எல்லாத்தையும் செஞ்சு இன்றைக்குள்ள வேலைக்காரன்னு கண்டிஷன் போடுவான். சம்பளம் சரியா இருக்கணும்னு போயிருவேன். சம்பளம் எல்லாம் ஒண்ணும் இல்ல, வாங்கினது தான் கணு. நைட் 2 மணிக்கு எழுப்பாட்டி உடுப்ப கழுவுனா கழுவணும், தூக்கி முட்டி முட்டி கழுவணும், 4 மணிக்கு இது பண்ணா செய்யணும், ஏன கொண்டு இது பண்ணி எனக்கு மசாஜ் பண்ணா மசாஜ் பண்ணணும், பேசக்கூடாது. ஏ கொண்டு போடலாம் யாரும் பேச மாட்டான், ஏன் அடிமை நான் பார்ப்பேன். அப்படி உள்ளவரை விடுதலை பண்ணினா இவருக்கு எவ்வளவு கண் கலங்கிருக்கும். நான் என்ன செஞ்சு தருவேன்னு சொல்லணுமா? அபூபக்கர் எதுவும் கேட்கவும் இல்லை, அவர் அப்படி பண்ணவும் இல்லை. இந்த பிலால் ரலியல்லாஹு அன்ஹு தான் இப்ப இப்படி பேசுறாரு. இப்ப இவர் என்ன சொல்லிருக்கணும்? அபூதல் கிஃபாரின்னு நினைக்கிறேன், அல்ல அபூதஹதா என்ன சொல்லணும்? பிலால் உங்களை மறந்துட்டேன், நீங்க யாருண்டி, நீங்க யாரு, உங்களுக்கெல்லாம் மிச்சம், உங்களை எல்லாம் இங்க எடுத்து வந்து இந்த இடத்துல வச்சு சுதந்திரமாக்கி வச்சோம் பாருங்க, எங்களுக்கே கை நீட்டுறீங்களா? நாங்க அரபி, நீங்க யாரு தெரியுமா? அபஷி. இப்படி பேசிருக்கணும். இது அரபு நாட்டு பண்பு. அவங்கள்ட்ட அரபி அஜம் இருந்துச்சு, வந்தான் வருத்தான் கொள்கை இருந்துச்சு. நீங்க வேற நாங்க வேற. சஹாபாக்கள்ட்ட இல்ல, அரபிகள்ட்ட இருக்குது. அரபி நீங்க அஜமி, அஜமி என்பான், கணக்கெடுக்க மாட்டான். அப்படி இருக்கு. அவன் எப்படி பேசிருக்கணும்? நாங்க யாரு? என்ன இருங்க, டீமை கூட்டிட்டு வரேன் நினைச்சா எங்க அரபி டீமை கூட்டிட்டு வரேன், நீங்களா நாங்களா? அங்க பல நாட்டவர்கள் இருந்தாங்க. சல்மானுல் ஃபாரிசி, பாரசீகத்தை சேர்ந்த சல்மான் இருந்தாரு. ஷுவைப் ரூமி, ரோமபுரியை சேர்ந்த ஷுவைப் இருந்தாரு. யாரையும் யாரையும் திட்டமான ரோமவாசி, பாரசீகம், எல்லா ரசூலுல்லாஹ்க்கு நெருக்கம், எந்த பேதமும் இல்ல. இந்த பிலால் இந்த செய்தியை சொன்ன உடனே ரசூலுல்லாஹ் சொன்னாங்களே, ஜாஹிலியத் இன்னும் இருக்கிறேன் இப்படியே சொல்றாரு. கன்னத்தை கீழே வச்சு, பிலால் உங்க காலால என் கன்னத்தை மிதிங்க, அது வரைக்கும் நான் எழும்ப மாட்டேன், மன்னிச்சிருங்க பிலால், மன்னிச்சிருங்க.
சுப்ஹானல்லாஹ், ஒரு ஆபசி வரலாறில் முதல் தடவை ஒரு கருப்பர். இந்த அமெரிக்காவுல கருப்பர் வெள்ளையர் வித்தியாசம் இன்றைக்கு பேசலாம், இன்றைக்கு பேசலாம். என்னன்னா எந்த காலம், எந்த காலம் கொரோனா கண்ணால பாத்தீங்க, ஒரு கருப்பரை கொண்டார்கள், பெரிய இதா போச்சு, உலகமே வைரலா போச்சு அந்த செய்தி. ஒரு போலீஸ் பெருசா இதா போச்சு. நீங்க எல்லாம் பார்த்திருப்பீங்க அந்த வீடியோ காட்சியை. பெருமானார் எப்படிப்பட்ட உருவாக்கியிருந்தாங்க தெரியுமா? எங்க ஊருக்கு வந்து எங்களை எப்படியா கேட்டாங்க, கலையை கீழே வச்சுட்டு கன்னத்தை காட்டி மிதிங்க பிலால், நான் தப்பு பண்ணிட்டேன், நீங்க மிதிக்கும் வரைக்கும் நான் தூக்க மாட்டேன். என்ன கண்ணியம்! ஒரு காலத்துல அடிமைத்தனம் எல்லாம் பேசல. பெருமானார் எப்படி நடந்தாங்க தெரியுமா? கருப்பர் வெள்ளையர் வித்தியாசம் இல்லை, ஏற்றத்தாழ்வு இல்லை. இதெல்லாம் இஸ்லாம் சொன்னது. இதெல்லாம் நம்ம கல்புல வந்தாதான் அல் முஸ்லிம் அகுல் முஸ்லிமா வரும். அப்பதான் மானத்தை பாதுகாப்போம். இதெல்லாம் வராட்டி வராது. வேற நான் பணக்காரன், நீ வேற, நான் இது நீ இது. இது வந்துரும், இந்த தீண்டாம வந்துரும். அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, ஃபத்ஹு மக்கா, மக்கா வெற்றி கொண்டாடப்படுற நாள். ரசூலுல்லாஹ்க்கு எவ்வளவு கோபம் இருக்கணும்டா, 10,000 பேரை கொண்டாந்து என் முகத்தை கிழிக்க பாத்தீங்களா, என் தலையை வெட்டி பார்சல் பண்ண பாத்தீங்களா, என்ன கொல்ல பாத்தீங்களா? இன்றைக்கு படை எப்படி வருவது தெரியுமா? ஈராத்தோட எல்லா திசையிலையும் மக்கள். ரசூலுல்லாஹ் கண்ணை காட்டினா போதும், அபூ சுஃபியானை கூட்டி வந்து கதையை முடிச்சிருங்க, மன்னிச்சுட்டேன் நாங்க. யூசுப் எப்படி தன் சகோதரர்களை ஆட்சியில அமர்ந்ததுக்கு பிறகு நானாமார்கள் கிணத்துல போட்டு, கிணத்துல இருந்து அவங்க கொண்டு போய் சந்தையில வித்து, சந்தையில ஒரு வீட்டுல போய் வேலை செய்ய போகல வாப்பா தேம்பி தேம்பி அழுது, அங்கிருந்து ஜெயிலுக்கு போய் ஜெயில இருந்து ஆட்சிக்கு வந்து யூசுப் அலைஹிஸ்ஸலாம் இப்படி எல்லாம் பண்ணினீங்களேடா, எங்க வாப்பா எவ்வளவு அழுந்தார் யாக்கூப் நபி, எனக்கு எவ்வளவு என்னோட எவ்வளவு இறக்கம், அவரை துடுக்கி விட்டீங்களே இப்படியா சொன்னாரு, மன்னிச்சுட்டேன்டாரு. இதான் கல்பு. ஒரு முஸ்லீமுக்கு வர்ற கல்பாதான் ரத்த உறவு. நான் அல்லாஹ்ட்ட உங்களுக்கு மன்னிப்பு கேட்கிறேன். பெருமானார் அதை படித்தவர், இந்த மக்களுக்கு சொன்னவர். மக்கா ஃபத்து மக்கா நேரம் கருப்பு தலப்பாய் போட்ட ரசூலுல்லாஹை வர்ணிக்கிறார்கள். ஒட்டகத்துல எப்படி போறாங்க தெரியுமா? தன் தலை கீழே வந்துட்டு, மத்த காலத்துக்கு இப்படி போற ரசூலுல்லாஹ் குனிந்து விட்டார்கள். பெருமை சாயல் கூட வரக்கூடாது. ரசூலுல்லாஹ் ஒரு இடத்துல சொல்ல, மக்களே, நான் கண்ட வெற்றி இது, என்னுடைய வெற்றி, நான் அடைந்த வெற்றி, நான் பட்ட கஷ்டம். ரசூலுல்லாஹ் ஒரு வார்த்தை சொல்லிக் கொண்டிருந்தார்கள். லா இலாஹ இல்லல்லாஹு வஹ்தா அன்ஜஸ வஅதா சதக வஅதா வனஸர அப்தா வஹஸமல் அஹ்ஸாப வஹ்தா. இதான் உம்ரா. என்ன சொன்னார்கள்? லா இலாஹ இல்லல்லாஹு வஹ்தா, வணக்கத்துக்கு தகுதியானவன் அல்லாஹ்வை தவிர யாரும் இல்லை. சதக வஅதா, அவன் ஒரு வாக்குறுதி தந்தான், உண்மையாக்கி விட்டான். திரும்ப காபத்துல்லாவுக்கு எடுக்கிறேன்னு சொன்னான், என்னை எடுத்து விட்டான். சதக வஅதா வஹஸமல் அஹ்ஸாப வஹ்தா, தனித்து நின்று இந்த கூட்டத்தை அல்லாஹ் அழிச்சிட்டான். நான் இல்ல, அவன் தான்.
அவன் ஒரு ஆள் தான் அம்புட்டை மாத்திட்டான். சுபஹானல்லாஹ், ஒரு இடத்துல கூட தன்னை பத்தி பேசவே இல்லை, தான் தான் செஞ்சேன்னு சொல்லவே இல்லை. நான் என்ற ஒரு அகம்பாவம் இருந்த ரசூலுல்லாஹ் குனிந்து விட்டார்கள். காபத்துல்லாவுடைய திறப்பு வருகிறது. எங்க இருந்து கெட் அவுட் என்று வெளியே அனுப்பினார்களோ, உடுத்த உடுப்போட வெளியே போன்னு சொன்னார்களோ, இந்த நம்ம வாயில ஒரு வீட்டுல இருந்து வாப்பா மகனை உடுத்து கெட் அவுட் வெளியே போடான்னு காலால உதஞ்சா பிடிக்கும். வெளியே அனுப்பின அதே ஊருக்கு பெரும் படையோட வந்த ரசூலுல்லாஹ் காபத்துல்லா திறப்பை கையில் எடுக்கிறார்கள். சண்டித்தனம் பண்ணவில்லை, திறக்கிறார்கள். எல்லா சிலையும் அகற்றார்கள், தான் சுத்தப்படுத்துகிறார்கள், எல்லாம் பண்றார்கள். மக்கா வெற்றி நேரம் வருகிறது தொழுகைக்காக வேண்டி. ரசூலுல்லாஹ் தன்னுடைய விரலால் கால் விரலால் உயர்ந்து உயர்ந்து பார்க்கிறார்கள், எட்டி எட்டி பார்க்கிறார்கள். என்றால் ரசூலுல்லாவை சூழ்ந்து கொண்டு இப்ப மக்கள் நிற்கிறார்கள். இப்ப வெற்றி வந்தா சில கூட்டம் வரும், தோல்வி நேரம் சில கூட்டம் இருக்கும். ஆரம்பத்துல யாரும் இருக்கல, இப்ப உள்ளவங்களை நாங்க விமர்சிக்கவும் இல்லைன்னா அவங்க இஸ்லாத்தை நிஜமா ஏத்துக்கொண்டாங்க. ஆனா பெருமானார் பழைய ஒரு ஆளை தேடுறாரு. அது அரபிகளுக்கே ஷாக். ரசூலுல்லாஹ் தன்னுடைய விரல்களை தூக்கி கால் விரலால் உயர்ந்து பார்க்கிறார். ஐன பிலால், பிலால் இப்னு ரபா எங்க? ஏண்டா மக்கத்துக்கு வந்தவரு, அடிமையா நின்றவரு, நாங்க யாரு? இந்த ஊர்ல எங்களுக்கு எல்லாம் என்ன மரியாதை இருந்துச்சு? பெருமானார் கேட்கிறாங்க, பிலால் எங்கே? என் பிலால கூப்பிடுங்கன்றாங்க. சுபஹான ரப்பி, சுபஹானல்லாஹ், அல்லாஹ்வுடைய நல்லடியார் ஹரத்தில எல்லா அரபிகளும் பார்க்க ஒரு ஆபசி மேல ஏத்தப்பட்டு அசின் அசான் சொல்ல சொல்கிறார்கள். ஒருவர் கூட பேசவில்லை. ரசூலுல்லாஹ்வுடைய முஅஸ்ஸின் பிலால் இப்னு ரபாஹ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் புனித ஆலயத்திலே அசான் சொல்கிறார். அத்தனை பேரும் கையை கட்டுறார்கள். ஏன் தெரியுமா? ஏற்றத்தாழ்வு இல்லை, வெள்ளையர் கருப்பர் வித்தியாசம் இல்லை, எனக்கு எல்லாம் ஒன்றுதான். பைத்துல் மாலை பிலாலுக்கு பொறுப்பு கொடுத்திருந்தாங்க. பைத்துல் மால்டா பேங்க், இஸ்லாமிய வங்கி மேனேஜர் பிலால் இப்னு ரபா. அதனாலதான் அவர் சொன்னார், ரசூலுல்லாஹ்வுடைய மரணத்துக்கு பிறகு சொன்னார், ஹலீஃபாட்ட கெஞ்சினார், என்ன விட்டுருங்க, எனக்கு மதீனால இருக்கலாதான்டார், என்ன விட்டுருங்க. அவரால தாங்க முடியல, மூச்சடைஞ்சு விழுற மாதிரி நிக்குது, அவரால வாழ இயலாது. உமர் பின் கத்தாபுட்டையும் கெஞ்சினார், என்ன விட்டுருங்க, நான் மதீனாவை தாண்டி போறேன், எனக்கு ரசூலுல்லாஹ்வுடைய ரவுலாவை கடக்க இயலாம இருக்குது, ரசூலுல்லாஹ்வுடைய அதாவது கபரை தாண்டி போக இயலாம இருக்குது, எனக்கு தாங்க முடியலன்றார். அல்லாஹ்வுடைய தூதர் மேல வச்ச பாசம் இல்லை. சகோதரன் என்பது வேற அளவுல வரக்கூடாது. அல் முஸ்லிம் அகுல் முஸ்லிம் ஏதோ சும்மா அகுல் முஸ்லிம், ஏன் தம்பிக்கு என்ன நடக்கு வந்தா எப்படியோ அப்படித்தான் என் சகோதர முஸ்லிம். பாதி கொடுத்தாங்க. 80 சொச்சம் சஹாபாக்கள் வந்தாங்க. அவங்க யாருமே அதுலதான் அப்துல் ரஹ்மான் பின் அவுஃப் ரலியல்லாஹு சொத்துல பாதி என்ன உடனே பாஞ்சு எடுக்கல, துல்லனி அல சூக்கன்ட்டாரு, எனக்கு மார்க்கெட்டை காட்டுங்க நான் போய் சம்பாதிக்கிறேன்ட்டாரு, எனக்கு மார்க்கெட்டை காட்டுங்க, எனக்கெல்லாம் வேணாம் ஒண்ணு வேணான்ட்டாரு. சுபஹானல்லாஹ், உலக வரலாறில் சகோதரத்துவத்தை சொல்லிக் கொடுத்த மார்க்கம். அதனால் சகோதரர்களே, எந்த ஒரு விஷயம் வந்தாலும் தப்பாக இன்னொரு சகோதரை பத்தி பேசாதீங்க. அது நரகத்துக்கு கொண்டு செல்லக்கூடிய பாவம். அல்லாஹ் மன்னிக்க மாட்டான் என்று சொல்லக்கூடிய செய்தியை நான் சொல்லி காட்டினேன். ஒரு மூமினை பற்றி அவமானப்படுத்தினால், மானபங்கப்படுத்தினால் அல்லாஹ்வுடைய லானத் இருக்கிறது இந்த துனியாவிலும் ஆகிராவிலும், அஸாப் இருக்கிறது துனியாவிலும் ஆகிராவிலும் என்று குர்ஆன் சொல்லக்கூடிய செய்திகளை எல்லாம் உங்களுக்கு மத்தியில் சொன்னேன். முசுப்புக்காவது யாரையும் பத்தி பேசாதீங்க, நல்லவை பேசுங்கள். இஸ்லாம் சொல்லுது, பேசினால் நல்லதை பேசுங்கள், இல்லை என்றால் மௌனமாக இருங்க. இதுல இன்னொரு பகுதி இருக்குது, இன்னொரு பகுதி. அந்த பகுதி பயான்ல சொல்ல இயலாது, அது ஒரு மணித்தியாலம் பிடிக்கும். புறம் பேசலாம், எப்ப பேசலாம் என்ற ஒரு பாடம் இருக்குது. இன்ஷா அல்லாஹ் ஆப்தின் மௌலவி இருக்கிறாரு, பள்ளியில பல மௌலவிகள் இருப்பீங்க, பாடத்தை நடத்துங்க. இமாம் நவவி ரியாலுசான்ல அதை தொகுக்கிறார். புறம் என்ற பாடத்துல, அதாவது புறம் பேசுறதுக்குரிய நேரம் என்ன, ஏன்னா அதை படிச்சாதான் கம்ப்ளீட். பாதி படிச்சிட்டீங்கன்னா, இது நான் பாதி தான் சொல்லியிருக்கிறேன், இந்த பாதியோட பேச போனீங்கன்னா சில இடங்களில் பேசலாம், அது எந்த இடம்? சில இடங்களில் பொய் சொல்லலாம், அது எந்த இடம்? என்ன பாதியை சொன்னா இந்த பாதி மட்டும் இஸ்லாம் இல்ல. ஆனால் நான் உங்களுக்கு சொன்னது மிக முக்கியமான பகுதி. என்ன பகுதி என்றால், எந்த விஷயத்திலையும் யாரையும் பற்றியும் எதையும் பேசாமல் தவிர்த்து கொள்ளுங்கள். ரசூலுல்லாஹ்வுடைய பள்ளிக்கு ஒருவர் வருகிறார், பின்னாடி வருகிறார், அவருடைய தாடியில் தண்ணீர் இருக்கிறது. அவர் வெறும் அமைதியாக வந்த ஒருவர் தொழுகிறார், போகிறார். அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னார்கள், இவரு அவரை பார்த்துக்கோங்க, அவர் ஒரு ஜன்னாவாசி. அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, இது நீங்க சாதாரண ஒரு செய்தியை நினைச்சிடாதீங்க. ரசூலுல்லாஹ் காலத்துல ஒரு ஆள் ஜன்னாவாசி என்றா இன்றைக்கு பேசுற நானும் நீங்கள் அதுக்கு அங்கலாய்க்கிறோம், துடிக்கிறோம். ரப்பே ரஹ்மானே, அந்த ஜன்னாவை தந்திரியா அல்லாஹ், ரசூலுல்லாஹ்வோட வாழ்ற பாக்கியத்தை தந்திரியா அல்லாஹ், நீ யாரையெல்லாம் நிஅமத்து செஞ்சியோ அந்த சித்திகீன்களோட, சாலிஹீன்களோட, சுஹதாக்களோட, நல்ல மக்கள், அந்த மக்களோட பேச பேச சந்தோஷமா இருக்கும், அந்த மக்களோட பழக பழக சந்தோஷமா இருக்கும், அந்த வாழ்க்கையை தந்திரியா அல்லாஹ்னு கேட்கிறோமே, அந்த வாழ்க்கையை ரசூலுல்லாஹ்வுடைய வாயினாலே இவர் ஜன்னாண்டா எப்படி இருக்கும்? பள்ளியில வருபவர் தன்னுடைய காலணிகளை கையில் எடுத்துக் கொள்கிறார், தாடியிலே தண்ணீர் இருக்கிறது, தட்டுகிறார். அந்த ஹதீஸில் அப்படியே வருகிறது. பின்னாடி உள்ள பாபால் முன்னாடி வருகிறார், அவர் பேசாம தொழுது விட்டு போகிறார். ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, இவரை கொஞ்சம் கவனமா பார்த்துக்கோங்க, இவர் ஜன்னாக்குரியவர், இவர் ஜன்னாவாசி என்னங்க ரசூலுல்லாஹ். அம்ர் பின் ஆஸ் ரலியல்லாஹு நினைக்கிறேன், இவரை பின்தொடர்கிறார். என்ன ஜன்னாவாசி என்றா, நாங்களும் இவரை மாதிரி வாழ்ந்தா, இவரை மாதிரி ஆனா எங்களுக்கு ஜன்னாக்கு போலாமே ஏண்டா ஒரு ஆள் பணக்காரனா நிக்கிறாரு, கொஞ்சம் கவனமா பாருங்க, இவர் பிசினஸ் என்றா கொப்பி பண்ணி எப்படி அவரை மாதிரி பணக்காரனாக பார்ப்போம்.
இது மாதிரி இவர் ஜன்னாவாசி என்ன, எப்படி ஜன்னாவாசி எப்படி ஆகிறது என்பதற்கு போறார். போய் ஒரு பொய் சொல்லுகிறார். என்ன சொல்லுகிறார்? எங்க வீட்டுல தகராறு, உங்க வீட்டுல தங்கலாமான்னு கேட்கிறார். ஜன்னாவை அடைவதற்கு இவர் என்னெல்லாம் பண்றாரோ, இவர் பண்றதை பண்ணி பார்ப்போமே, அந்த தோழர் செய்யறதை செஞ்சு பார்ப்போமே என்பதற்காக வேண்டி போகிறார். போனா அவர் சாதாரண வாழ்க்கை, சாதாரணமான வாழ்க்கை, எல்லா சஹாபாக்களும் எப்படி வாழ்வாங்களோ அப்படி. இறுதியாக அவர் சொன்னார், நான் உங்களுக்கு இப்படி, எனக்கு என் மனைவிக்கு எந்த பிரச்சனையும் இல்லை, ஆனா ரசூலுல்லாஹ் உங்களை ஜன்னா, உங்களுக்கு சொர்க்கம் என்று சொன்னார்கள். அந்த சொர்க்கம் ஏன்னு எனக்கு புரியல, நான் உங்க பின்னாடி வந்து பார்த்தேன், எனக்கு ஏதாவது அப்படி கிடைக்குமாண்டு சொல்லுங்களேன். என்ன, நான் உங்களிடம் அமைதியை கண்டேன், நீங்கள் மிக அமைதியான மனிதர், யாரையும் பத்தி எதுவும் பேசவில்லை. அவர் சொன்னார், நான் யாரையும் பத்தி எதையும் பேச மாட்டேன், யாரையும் பத்தி எதையும் பேச மாட்டேன், எதையும் தப்பாக நினைக்க மாட்டேன். அந்த ஒரு விஷயத்துக்கு ரசூலுல்லாஹ் எனக்கு அப்படி சொன்னார்களோ தெரியாது என்று அவர் சொன்னால், அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, உதடுகளுக்கு மத்தியில் உள்ளது உங்களுக்கு உங்களை நரகத்துக்கு கொண்டு போய் சேர்த்து விடும். அந்த உதடுகளுக்கு மத்தியில் உள்ள நாக்கை நாம் பாதுகாத்துக் கொண்டோம் என்றால் பெருமானார் நமக்காக வேண்டி அல்லாஹ்விடம் சொல்லுவார்கள், ஜன்னாக்குரிய வாழ்க்கை கிடைக்கும் அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே. அதனால் அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, அதாவது அமானிதங்கள், மானம், புனிதம், அடுத்த சகோதரனை சகோதரன் நினைக்கிறது மிக முக்கியம். இவைகளை எல்லாம் சரியான முறையில் புரிந்து கொள்ள வேண்டும் என்பதை சொல்லிக்கொண்டு இந்த உரையில் உள்ள மற்ற பகுதி எந்த கட்டத்தில் இஸ்லாத்துக்காக வேண்டி பேசக்கூடிய ஒரு நிலங்கள் இருக்குது. அந்த இடத்துல சில பேர் அறிமுகப்படுத்தணும், இஸ்லாத்துக்காக வேண்டி அறிமுகப்படுத்தணும், இஸ்லாத்தை பாதுகாப்பதற்கு. அப்படியான நேரம் சிலர் அந்த அடிப்படைகள் எல்லாம் இன்ஷா அல்லாஹ் உங்கள் ஊர்ல உள்ள மௌலவிமார்களை வைத்து நீங்கள் அதை பாடமாக எடுங்க. கேட்டு நீங்க உரிமையோட கேளுங்க, எங்களுக்கு இந்த பாடத்தை நடத்துங்கன்னு கேளுங்க, எப்படி நாங்க பேசணும்னு கேளுங்க. ஒரு விஷயத்தை நன்றாக புரிந்து கொள்ளுங்கள். அல்லாஹ் உங்களை நேசித்தால், அல்லாஹ் உங்களையும் என்னையும் நேசித்தால், அல்லாஹ் மீது ஆணையாக வானம் பிளந்த அந்த ரஹமத்து வரும். அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, இந்த பூமி நம்மளை தாங்கிக் கொள்ளும். நீங்க நினைச்சிடாதீங்க, இந்த பூமியில் உள்ள மிக பலமான மனிதர்களாக நாம் இருப்போம். ஆயுதத்தோடு அல்ல, சிரிப்போடு, சின்ன ஏழ்மையான ஒரு வாழ்க்கையில் மிக பலமான புருஷர்கள் இந்த பூமியில் மதீனத்து நகரத்தில் நடந்தார்கள். அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இஸ்லாத்தை கடைசி காலத்தில் ஏற்றுக்கொண்டவர், பசியில் மயங்கி கீழே உழுதவர், அஹ்லு சுஃபாக்களுடைய தலைவர், பள்ளிவாசல் முற்றவெளியில் தூங்கியவர், வீடு இல்லை, பெருமானாரை கண்டு மயங்கியவர், தன் வீட்டுக்கு போக முடியாமல் பெருமானாரை பார்க்கணும் என்று துடித்தவர், பெருமானார் பேச்சை கேட்கணும் என்று ஆசைப்பட்டவர். இந்த உம்மத்துக்கு ரசூலுல்லாஹை பற்றி அதிகமாக கடைசி ஆண்டுகளில் ஹிஜ்ரி 9களில் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டு சொன்னவர். பெருமானோட 2 வருட வாழ்க்கையைத்தான் அவ்வளவு கொப்பளித்தார் அவர். ரெண்டே ரெண்டு வார்த்தை வருஷ வாழ்க்கை. தன் கைகளை சின்ன பூனைக்குட்டியை வைத்துக் கொண்டவர். அந்த பூனையை கொஞ்சம் குழாயுவர். அவருக்கு சின்ன பூனைக்குட்டியுடைய தந்தை என்று அபூ ஹுரைரா, யா அபாஹிர் என்று ரசூலுல்லாஹ் கூப்பிடுவார்கள். அபூ ஹுரைரா ஒரு இடத்தில் அவருக்கு ரொம்ப பசியாக நிற்கிறது. அந்த நேரத்தில் அவர் சொல்லுகிறார், மிகுந்த பசி, ஒன்றுமே இல்லை. ரசூலுல்லாஹ் நான் அந்த பசியிலே பெருமானார் எங்களுக்கு ஒரு கௌரவத்தை சொல்லிக் கொடுத்திருக்கிறாங்க. அல்லாஹ்வுடைய தூதர் மார்க்கத்தை பேசி யார்ட்டையும் சல்லி வாங்க மாட்டாங்க. மிகவும் கௌரவமானவர். அந்த கௌரவம் சஹாபாக்கள் இருந்துச்சு. அப்புறம் சொல்றாங்க, உமர் பின் ஹத்தாப் வந்தார். நான் குர்ஆனுடைய ஆயத்தை கேட்டேன், சிரித்தேன். அவர் சொல்லிவிட்டு போய்விட்டார். ஆனால் நான் எதுக்கு கேட்டேன்னு அவர் புரியல. அபூபக்கர் வந்தார், என்னோட பேசினார். நான் இந்த ஆயத்துக்கு விளக்கத்தை கேட்டேன், சொல்லி போயிட்டார். ஆனால் நிஜமாக எனக்கு பசிக்கிறது. பசியையும் கொஞ்சம் உணர்வார்கள், ஆனால் கேட்க வைக்கும். பெருமானாரோ சிரித்து கொண்டு வந்தார். யா பாஹிர், அபூ ஹுரைரா வாங்கண்டார். பெருமானார் என்னை புரிந்தார்கள். வீட்டுக்கு போய் கேட்டார், ஏதாவது இருக்குதான்னு கேட்டார். ஆமாண்டாங்க. ஒரு பால் கோப்பை இருந்துச்சு. ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, அபூ ஹுரைரா ஒரு பால் கோப்பை இருக்குது, ஆனா நீங்க போய், இது புகார்ல வரக்கூடிய செய்தி, உங்களுடைய சகாக்கள் இருக்கிறாங்களே உங்களை மாறியே ஒரு ஈச்சப்பழத்தை சாப்பிட்டுட்டு தூங்கிடுவாங்களே, அவங்க ஏன் அங்க நிக்கிறாங்க? அவங்களுக்கு ரசூலுல்லாவை பார்க்கணுமா? அவங்களுக்கு ரசூலுல்லாவோட பேசணுமா? அவங்க ரசூலுல்லாஹ் பின்னாடி தொழணுமா? திரும்ப ஊருக்கு போக இயலாதா? ரசூலுல்லாஹ் விட்டு பிரிய இயலாதா? 70க்கு மேற்பட்ட தோழர்களுடைய தலைவர் இவர், கூட்டிட்டு வாங்க. அவர் சொல்லுகிறார், இஸ்லாமிய மரபு என்னண்டா, விருந்துக்கு கூப்பிட்டோம்டா விருந்தாளி சாப்பிட்டதுக்கு பிறகுதான் நம்ம சாப்பிடணும். விருந்தாளி கொடுத்துட்டு தான் சாப்பிடணும். அப்படின்னா விருந்தாளி சாப்பிட மாட்டேங்குது, சாப்பிட தேவையில்ல, அவர் சாப்பிட வச்சு நம்ம சாப்பிட வேண்டியதான். இதான் மரபு. கூட்டிட்டு வாங்கன்னா இவருக்கு தெரியும், அவங்களுக்கு கொடுத்துட்டு தான் இவர் குடிக்கணும். அவர் சொல்லுகிறார், அல்லாஹ் மீது ஆணையாக பெருமானார் எனக்கு கூப்பிட சொன்னார், நான் எனக்குள்ளேயே நொந்து கொண்டேன். இவ்வளவு பசி, இதுல இவங்களுக்கு வேற கொடுத்துட்டோம்னா. ஆனால் ரசூலுல்லாஹ் சொல்லிட்டாங்களே, சமிஅனா வ அத்அனா, செவிமடுப்பார்கள், கட்டுப்படுவாங்க. என்ன மிருக பசியா இருந்தாலும் அல்லாஹ்வுடைய தூதர் உங்களை கூப்பிடுறாங்க, வாங்கன்னு கூப்பிட்டேன். எல்லாரும் பசி. ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, அபூ ஹுரைரா கொடுங்க. அவர் கல்பால சொன்னார். ஆரம்பத்துல என் கல்புக்குள் ஒரு பெரும் இது வந்துச்சு, எனக்கே இப்படி எல்லாரும் குடிச்சா எனக்கு என்ன மிய போது இவ்வளவு பசியில. குடித்தேன் குடித்தேன், எல்லோரும் குடித்தார்கள், எல்லாரும் போய்விட்டார்கள். அந்த பால் அப்படியே இருந்தது. ரசூலுல்லாஹ் சொன்னார்கள், இது புகாரில் வரக்கூடிய செய்தி, இஷ்ரிப் யா பாஹிர், அபூ ஹுரைரா குடிங்கள். ஷரிபுத்து, நான் குடித்தேன், சும்மா ஷரிபுத்து. அப்புறம் குடிச்சேன், இஷ்ரிப் குடிங்க, போதும் யார சொல்லலாம், இங்க நிரம்பிட்டு நல்லாவே. இஷ்ரிப் அபூ ஹுரைரா, நானும் நீங்களும் மட்டும்தான் குடிங்க. கடைசியில் மிஞ்சதை பெருமானார் குடித்தார்கள், முடிந்து விட்டது என்றார். அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, இவ்வளவு பசி கொடுமையை பத்தி அவர் நிறைய ஹதீஸ் அறிவிச்சிருக்கிறார். பசி கொடுமை அபூ ஹுரைரா ஹதீஸ் எல்லாம் நீங்க பாத்தீங்கன்னா, ஒரு தடவை மயங்கி விழுந்துட்டார் ரசூலுல்லாஹ் வீட்டு முன்னாடியே. பிள்ளைகள் மேல ஏறி பைத்தியம் நினைச்சு அவர் மேல ஏறி குதிச்சதெல்லாம் அவர் சொல்றாரு. ஆனால் ஒரு காலம் வருகிறது, அபூ ஹுரைரா சொல்றாரு, என் கையில லேஞ்சி எதுக்கு தெரியுமா? மூக்கு துடைக்க. நான் கவர்னர், அமீர். சுப்ஹானல்லாஹ், எந்த சஹாபாக்களுக்கு சாப்பிட முடியாம இருந்தார்களோ இன்னொரு காலம் வந்தது, அவர்கள் அமீராக, பக்தாதுடைய அமீர் அவரு, இவரு, அவரு, அவர்கள் எல்லோரும் பெரும் பெரும் அமீர்களாக மாறினார்கள். இப்ப இவங்க மாறிட்டாங்களா? இப்ப இவங்க மாறிட்டாங்களா? ஒருவர் சொல்கிறார், நான் அபூ ஹுரைராவை பார்த்தேன், அவருக்கு அவர் அமீர் என்று தெரியாது, மறந்து விட்டது. அவர் சந்தைக்கு வருகிறார், அவர் அப்பொழுது அமீர், தலைவர். சந்தைக்கு வந்து வெறுமன சந்தை ஆட்களோட சாதாரணமா பேசுகிறார், சாதாரணமா பழகிறார். அந்த சஹாபாக்கள் என்றைக்கும் பெருமை அடிக்கவில்லை. அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, மிகவுமே தன்னுடைய ஏழ்மை எப்படி ஏழ்மையா நின்றார்களோ பணம் அவர்களை மாற்றவில்லை. அவர்கள் எல்லோரும் அந்த மாதிரி ஒரு நிலைமையில், நல்ல நிலைமையில் மற்றவர்களோடு நின்றார்கள். அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, அவருடைய கல்புகளில் சகோதரத்துவம் நிஜமாக நின்றது, மௌத்து வரைக்கும் நின்றது. அவர்களை அல்லாஹ் கண்ணியப்படுத்தினான், கண்ணியப்படுத்தினான். அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, அவர்களை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சிறப்பித்தான். அந்த கண்ணியமும் சிறப்பும் நமக்கு தேவை என்றால் சகோதரர்களே, அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, இவைகளை எல்லாம் சரியான முறையில கேட்டு சகோதரத்துவத்தை பாராட்டி பள்ளிவாசலுக்குரிய கண்ணியத்தை கொடுத்து எங்களுடைய நாவால் எதை பேசணுமோ அவைகளை மட்டும் பேசி அதற்குரிய வேலைகளை நாம் செய்ய வேண்டும் என்பதை சொல்லி, இஸ்லாம் இந்த மஜ்லிசுகள், இதை போன்ற மஜ்லிசுகள் அடிக்கடி பள்ளிவாசல்கள் அதிகமாக உங்களுடைய ஊர் மூலியமார்களை வைத்து அதிகமான மஜ்லிசுகளை நீங்கள் செய்து கொள்ளுங்கள். ஏன் நான் உங்களுக்கு அதை சொல்கிறேன் என்றால், ஷைத்தான் நம்மிடம் விரைவாக வருவார், நம்மளை காணாமலாக்கி விடுவான். 4 வருடம் கொள்கைவாதி, 2 வருடம் கொள்கை இல்லாதவராக மாறி விடுவோம். அல்லாஹ் பாதுகாக்கணும். நம்முடைய வீட்டில் உள்ள பெண்கள் அவர்களுக்கு இஸ்லாம் தெரியாமல் போனால் அவர்கள் காணாமல் போய் விடுவார்கள். இந்த டிவிகளிலும் யூடியூப்களிலும் மிக அசிங்கமான காட்சிகள் வருகிறது. நம்முடைய பிள்ளைகள் நம்மளை விட்டு வெகு தூரம் ஓடி வருவார்கள். அல்லாஹ் நமக்கு செய்த மிக பரக்கத்தான இடம் அல்லாஹ்வுடைய மஸ்ஜித். இந்த மஸ்ஜிதிலே அமருவோம், இங்கே பேசுவோம், நம்முடைய வாழ்க்கையை புதுப்பித்துக் கொள்வோம், நம்முடைய தவறுகளை உணர்வோம், ரப்பிடம் அழுவோம், ரப்பிடம் கெஞ்சுவோம், அல்லாஹ்விடம் மன்னிப்பு கேட்போம். அதற்குரிய நேரங்களாகவும் நாட்களாகவும் இவையை மாற்ற.